தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது. ஆண்டவா, நெருங்கிட்டாங்க நெருங்கிட்டாங்க.
நண்பர்களே, chennai க்குலேருந்து கிளம்ப போகிறோம்.
மீசையை மட்டும் முறுக்காத.
ரொம்ப கஷ்டப்பட்டோம், பஸ்ஸு கிடைக்கல. அதனால நம்ம நண்பர் செல்வகுமார் கூட அவருடைய அறிவுரையின் மேல் இப்போ எங்களுக்கு ஒரு வண்டி கிடைச்சிச்சு.
அருமை. ஏன்டா சொல்லுங்க.
நல்ல நல்ல பையன்.
இல்ல இல்ல தம்பி, இல்ல இல்ல
இது இது இவருடைய ஒரு வருஷத்துல இது இவருடைய இருபதாவது வண்டி.
தம்பி அருமை, தம்பி அருமையான புள்ள, தங்கமான புள்ள, பத்திரமா தங்கம். ஒரு சில கூட தங்கம் வந்து ஆகும், இது அந்த அளவுக்கு ஆகாது.
ஓகே, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இவர் தான் அது, பாத்துங்க. இவர் ஓட்டுற இருபதாவது வண்டி இருபது நாள்ல.
chennai யிலேருந்து திருவான்மியூர் வழியாக போனால் டிராஃபிக் இருக்காது அப்படிங்கிறதுக்காக இந்த வழியாக ஸ்டார்ட் பண்ணோம்.
செல்வகுமார் வண்டி எடுத்துட்டாப்ல.
செல்வகுமார் வண்டி ஓட்டுறாப்புல, செல்வகுமார் வண்டி ஓட்டுறாப்புல. நானும் வர்றேன், என்கிட்ட வண்டி தரமாட்டான் தம்பி. நல்ல பையன், அருமையான புள்ள, தங்கமான புள்ள, அவ்வளவுதான்.
இது இவருடைய இருபதாவது வண்டி.
அதுவும் chennai யில. இது ஆக்சன் மேடம், இது ஆக்சன், இது ஆக்சன். நடவடிக்கை தெரியாது, இவனை அவுத்து விட்டா தெரியும், ஊருக்கு போனதுக்கு அப்புறம் நடவடிக்கை தெரியும். ஜில்லு ஜில்லு மேடம்.
வருஷத்துக்கு வருஷத்துக்கு வேலையை மாறுவாங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனா வாரத்துக்கு வாரத்துக்கு வேலையை மாறக்கூடிய ஒரே ஆள் இவர்.
ஆனா
ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறது ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதனால் எங்களுடைய ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபன்னாக என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த வழியாக பாண்டிச்சேரி போகிற ரூட்டில் வந்து டிராஃபிக் அதிகமாக கிடையாது. ஃபுல்லாக ரோடு வந்து எம்டியாக தான் இருந்துச்சு. அதனால் வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குயிக்காக போகிறதுக்கான ஒரு ஆப்ஷனும் கிடச்சிச்சு. ஸோ நாங்கள் வந்து ஃபாஸ்ட்டாகவே ரீச் அவுட் ஆகிட்டோம்.
அருமையான புள்ள, தங்கமான புள்ள, சொக்க தங்கம். கருப்பு
நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தோம் அப்படின்னாவே ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக பேசிக்கிட்டு போயிட்டுருப்போம். நைட்டு தூங்கவே இல்லை யாருமே, சூப்பராக இருந்துச்சு.
செல்வகுமாரை பார்த்து எங்க தம்பி,
நீங்க நீங்க வந்து டிரைவரோட கதை மட்டும் சொல்லுங்களேன்.
அதாவது பதினாறு ரூபா சம்பளத்துக்கு வந்தாப்புல.
அதாவது அதாகப்பட்டது.
இப்ப வந்து தம்பி வந்து நல்ல பையன், தங்கமான புள்ள. தங்கத்தை உரசுனா கூட லைட்டா வந்து ஸ்கிராட்ச் ஆகும். தம்பி அந்த மாதிரி பத்திரமா தங்கம்.
இருங்க அபிஷேகப்பா, நீங்க டிரைவரோட கதையை மட்டும் சொல்லுங்க. அங்க பாத்துக்கிட்டே ஓட்டுங்க. என்ன நான் சொல்றது சொல்ல மாட்டேங்கிறாப்ல, பாத்தீங்களா?
வாழ்க்கை வரலாறு, chennai யில வாழ்க்கை வரலாறு போடுங்க.
ஆமா, அவர் சொல்றதெல்லாம் உண்மைதான். ஏங்க சொல்லுங்க.
ஏங்க வண்டி ஓட்ட.
ஒரு வழியாக பாண்டிச்சேரியை தாண்டி சிதம்பரம் வழியாக போகணும். சிதம்பரம் கிட்ட போக போக பார்த்தீங்க அப்படின்னா ஓவராக ரோடே தெரியாத அளவுக்கு அப்படியே மூடு பண்ணி ஸ்டார்ட் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த சைடு வந்து ரோடு போட்டிருந்தாங்க. ரோடு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தாலுமே பனி பொழியிறது வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. கொஞ்சம் டயத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களால் ஸ்பீடாக வண்டி ஓட்டவே முடியல. ஆல்ரெடி வந்து நைட்டு கொஞ்சம் பார்த்து தான் சேஃபாக ஓட்டணும். ஆனால் அதில் பனி வேறு பெய்தா ஒன்றுமே ரோடே தெரியல. ரோடு ரொம்ப சூப்பராக இருந்தாலுமே அது வந்து தெரியல, விசிபிளே ஆகலை அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மூடு பனி ஃபுல்லாகவே மறைச்சிருச்சு.
சிதம்பரத்தை தாண்டினதுக்கப்புறம் ரோடு சுத்தர தெரியல. நீங்கள் இந்த விஷுவலில் பார்த்தாவே தெரியும், எங்கடா இங்கே இருக்க ரோட்டை காணோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆப்போசிட்டில் வர்ற வண்டியும் சரி பைக்கும் சரி யாருமே தெரியலை. ஸோ வந்து இந்த டயத்தில் வந்து காரில் போகிறது கூட ஓரளவு சேஃபு. ஆனால் வந்து பைக்கில் போகிறது ரொம்ப பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்கேஸ் நீங்கள் யாராவது இந்த டயத்தில் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து டே டைமில் கூட ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் நைட் டைமில் ஃபுல்லாக பனி. ஸோ சேஃபாக போகணும். நீங்களே இந்த விசில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றுமே தெரியல. ஆப்போசிட்டில் இருக்கிறது யார் என்ன அப்படின்ற கூட தெரியல. லைட்டு வெளிச்சத்தில் இருக்கிற ஒன்றுமே தெரியல. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மூடிடுச்சு. கரெக்டாக ஒரு மூணு மணி இருக்கும். அந்த சிதம்பரத்தெல்லாம் தாண்டி கும்பகோணம் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேர்னிங்லாம் இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப அதிகமான பனி, ரோடு சுத்தரம் தெரியல. அதாவது சிதம்பரத்துக்கிட்ட கூட கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. அப்படி கும்பகோணத்துக்கு நியர்பை நெருங்கும் போது அப்படின்னா எங்களுக்கு எதுவுமே தெரியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்களே வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், ரொம்பவே ஒன்றுமே தெரியாத அளவுக்கு தான் இருந்துச்சு. வீடியோவில் கூட ஒன்றுமே தெரியலை, ஃபுல்லாகவே மூடு பண்ணி இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக அடிச்சு பிடிச்சி நாங்கள் வந்து pattukottai க்கு ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்து ரீச் அவுட் ஆகிட்டோம். ஸோ எங்களுடைய Chennai to Pattukottai travel வந்து ரொம்ப ஃபன்னாக என்டர்டைன்மெண்ட்டாக முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே ஹாப்பி pongal. இதுவரை நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.